அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனை மீட்கின்ற போர் என்று நாம் சொல்லி வருவது ஏறத்தாழ எட்டுகின்ற இலக்காக ஆகியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எழுநூற்றி முப்பத்தி இரண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. அது இன்னும் நெதன்யாஹூ அந்த போர் ஒப்பந்தத்தை கையெழுத்து போட தயக்கம் காட்டுகிறார் என்பதுதான் உண்மை. தொடர்ந்து காசாவின் மீது தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் மிக குறைவான அளவுக்கு தாக்குதல் நடக்கிறது. நேற்று எட்டு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இப்போ என்னன்னா, நெதன்யாஹூக்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்குள்ளால் எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களும் விடப்பட்டு விடுவார்கள் என்ற செய்தி எந்த சந்தோஷத்தையும் தரவில்லை. காரணம், இவர்கள் இருந்தால் என்ன, செத்தால் என்ன, என்னுடைய பதவி என்ன, அடுத்து என்னுடைய நிலை என்ன, நான் பதவி துறந்து விட்டால் என்னை சிறையிலே போடுவார்கள், அல்லது போர் நிறுத்தம் வந்துவிட்டாலே என்னை சிறையில் போடுவார்கள் என்றொரு பதட்டமும் பீதியும். ஆகவே தனிப்பட்ட முறையில் தனக்கு ஒரு பெரிய இழப்பு இருப்பதை நெதன்யாஹூ உணர்கிறார். அதை அரசியல் புரசராக இஸ்ரேலிய ஊடகங்களும் வெளியிடுகின்றன. அடுத்து இந்த போர் ஒப்பந்தத்தில் இப்பொழுது கிடைக்கின்ற சுகமாக முதலில் இருபது பேர், அதன் பிறகு படிப்படியாக மீதி உள்ளவர்கள் என்று விடுதலை அடைந்து விடுவார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அடுத்த கட்டத்தில், அதற்கடுத்த கட்டத்தில் தனி பாலஸ்தீனம் என்பதை நோக்கி இந்த ஒப்பந்தம் நகர்கிறது என்பது அவருக்கு மிக அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தன்னுடைய இன்டர்நேஷனல் ஸ்டாண்டிங் என்று சொல்லக்கூடிய சர்வதேச அளவில் தன்னுடைய நிலை ஒரு போர்க்குற்றவாளி என்பதை அவர் இப்பொழுது மிகவும் அதிகமாகவே உணர்கிறார். ஆக நெதன்யாஹூவினுடைய சொந்த விருப்பத்திற்கு, சொந்த நலன்களுக்கு எதிரானது, லாங் டேர்ம் என்று பார்த்தால் நீண்ட காலத்தில் இஸ்ரேலுடைய நலனுக்கு எதிரானது என்று அவர் நினைக்கிறார். அதனால் கேபினட் மீட்டிங் தள்ளி போகுது, இப்போ போகுது, அப்போ போகுதுன்னு இருக்கிறது. இன்று மதியம் சீஸ்ஃபயர் செயலில் வந்துவிடும் என்ற இருந்த நிலை சற்று தள்ளி போயிருக்கிறது. ஏறத்தாழ திங்கட்கிழமை ஆகிவிடும் என்பது எல்லா நோக்கர்களுடைய பத்திரிகையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதனிடையே நெட்சாரிம் என்று சொல்லக்கூடிய காசாவை வடக்கு தெற்கு என்று பிரிக்கின்ற அந்த நெட்சாரிம் ஆக்சிஸில் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளலாம் ஒப்பந்தம் வந்த பிறகு என்று நினைத்திருப்பான் போல் இருக்கிறது. அதனால் நெட்சாரிம்ல தன்னோட படையை பின்வாங்க செய்து அங்கே கொண்டு வந்து இதர பகுதிகளில் இருந்து பின்வாங்க செய்து அங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறான். நேற்று போராளிகள் நான்கு முறை நெட்சாரிமை தாக்கியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் போர் நிறுத்தம் இன்னும் செயலில் வரவில்லை என்பதை கொண்டு இஸ்ரேல் மீண்டும் அதிகமான தாக்குதல்களை நடத்துகிறது. ஆகவே இந்த நெட்சாரிமை குறிவைக்கிறான் என்பதை அறிந்து கொண்டு பயங்கரமான தாக்குதலை நேற்று நெட்சாரிமில் நடத்தி ரெண்டு மணி நேரம் ஹெலிகாப்டர்கள் பறந்து வந்து காயம்பட்டவர்களையும் இறந்தவர்களையும் அழைத்து சென்றிருக்கிறது. இயால் சமீர் நெதன்யாகுவிடம் சொல்லியிருக்கிறார், காசா யுத்தம் நமக்கு சாதகமாக இல்லை, பெரிய அளவில் தோற்று கொண்டிருக்கிறோம், ஹமாஸ் ஒரு புதிய தலைமுறையோடு வந்து நம்மள நம்மளோடு மோதுகிறது என்பதை பட்டவர்த்தனமாக எல்லோருக்கும் தெரியும்படியாக நெதன்யாஹூ சொல்லியிருக்கிறார். சராயா அல் குத்ஸ் நேற்றும் நாங்கள் சுஜயா, ரஃபா ஆகிய இடங்களில் தாக்குதல்களை நடத்தினோம். தொடர்ந்து அந்த இடங்களில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தை நாங்கள் விரட்டி அடித்தோம் என்று சொல்வதை விட இஸ்ரேலிய இராணுவம் தானாகவே நெட்சாரிமை நோக்கி நகர்ந்தது. ஆகவே நாங்கள் நெட்சாரிமை தாக்கி நெட்சாரிமில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்தார்கள் என்பதை சராயா அல் குத்ஸும் அல் காசம் பிரிகேட்ஸும் சலாவுதீன் பிரிகேட்ஸும் உறுதிப்படுத்துகின்றன. ஆக இஸ்ரேல் இப்பொழுது பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டியிருக்கிறது. அது வடக்கு இஸ்ரே வடக்கு காசா தெற்கு காசா என்று பிரிக்கக்கூடிய அந்த நெட்சாரிமை கையில் வைத்துக்கொண்டு ஆட்டம் போடலாம் என்று நினைத்திருக்கிறது. அது அங்கிருந்து வெளியேற வேண்டிய ஒரு பயங்கரமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தது நார்த் ஆஃப் வெஸ்ட் நெட்சாரிம், நெட்சாரிமுடைய வடக்கு பகுதியிலையும் தெற்கு பகுதியிலையும் சேர்த்து ஒரே நேரத்தில் சண்டை நடந்திருக்கிறது. பல மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ இஸ்ரேலே போர் நிறுத்தம் வருகிறது என்று உடனே ஒத்துக்கொண்டு இருந்தால் பல இஸ்ரேலிய இராணுவ இராணுவத்தினரும் அதே போல இந்த மெர்காவா டேங்குகளும் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்பொழுது காசாவுக்குள்ளால் நகர்கின்ற அவை விட்ராவல் என்று சொல்லக்கூடிய பின்வாங்கும் முகமாக நகர்ந்தால் கூட அந்த மெர்காவா டேங்குகள் அழிக்கப்படுகின்றன. ஆக மிகப்பெரியதொரு இழப்புக்கு ஆளாகி நிற்கிறது. இதை இஸ்ரேலிய இராணுவத்தின் தளபதியே வெளிப்படையாக ஒத்துக்கொள்கிறார். அடுத்து இந்த ஒப்பந்தம் வெளியில் வந்தவுடன், செயலில் வந்தவுடன் ஃபர்ஸ்ட் பேஸ் தான் இப்போ டிஸ்கஷன்ல இருக்கு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவார்கள் என்று அல்பானிஸ் என்று சொல்லக்கூடிய United Nations special rapporteur to Palestine, பாலஸ்தீனத்தினுடைய சிறப்பு தூதுவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், எல்லாம் ஒரு தனி பாலஸ்தீன ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் என்பதை நோக்கி நகர வேண்டும், அப்பொழுது மட்டுமே இந்த இடத்தில் நிரந்தரமான அமைதி நிலவும் என்று. போராளிகள் சார்பில் ஹலீல் ஹயா பெரிய அளவில் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார், போர் நிறுத்தம் வந்துவிடும் என்று. இதனால் காசாவில் மக்கள் பெரிய அளவில் கொண்டாடுகிறார்கள். கான்யூனுஸு நமக்கு தெரியும், இந்த எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்களாகவும் கான்யூனுஸில் யுத்தம் நடக்கிறது. இப்பொழுது ரெண்டு நாட்களாக கான்யூனுஸில் வான்வழி தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கான்யூனுஸில் மக்கள் பெரிய அளவில் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். எல்லா பத்திரிகைகளும் எல்லா இராணுவ நோக்கர்களும் அப்படியே சொல்லுகிறார்கள். விழுந்து கொண்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குண்டுகளுக்கு இடையே, குண்டு மலைகளுக்கு இடையே விழாக்கள், அதாவது செலிப்ரேஷன்ஸும் நடக்கிறது. போர் நிறுத்தத்தை கொண்டாடுவதும் நடக்கிறது, கொண்டாடுபவர்கள் மீது குண்டுகளை வீசுவதும் நடக்கிறது என்று சொல்லுகிறார்கள். பாலஸ்தீன மக்கள் எங்களோடு உறுதியாக ஒரு பெரிய மலை போல் நின்று விட்டார்கள் என்று ஹலீல் ஹயா அவர்கள் பாலஸ்தீனத்திலே காசாவிலே வாழக்கூடிய மக்களுடைய பொறுமையை பாராட்டியிருக்கிறார். அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் கமிட்டிகளும் ரொம்ப அழகா ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கின்றன. அடுத்து இதற்கு பிறகு வரக்கூடிய, அதாவது போர் நிறுத்தத்திற்கு பிறகு வரக்கூடிய நிர்வாகத்தில் ரெசிஸ்டன்ஸ் கமிட்டி எல்லாம் இருக்கும். ஹமாஸையும் அகாமடேட் பண்ணணுங்கிறார். ஹமாஸும் அதில் இருக்கும். யுனைடெட் நேஷன்ஸ் வந்து அதை மேற்பார்வையிட வேண்டும். எது வரைக்கும் என்று சொன்னால் தனி பாலஸ்தீனம், ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் அமையும் வரையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒரு நீண்டகால தீர்வை நோக்கி நகர்கின்ற இந்த வழி இடைவெளியில் சில தாமதங்கள் நெதன்யாஹூவுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக நடைபெறுகின்றன. அங்கே கேபினட் மீட்டிங் நேற்று எட்டு மணிக்கு வச்சிருந்தாங்க, பத்து மணிக்கு வச்சிருந்தாங்க, இன்னைக்கு காலையில வச்சிருந்தாங்க, தள்ளி போயிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் கையெழுத்திடுவதை தவிர வேறு வழி இருக்காது என்பதை உறுதி செய்வது போல ட்ரம்போடைய விட்காஃப் ஸ்பெஷல் என்வாய், இந்த விஷயங்களுக்கான சிறப்பு தூதுவர் விட்காஃப் இஸ்ரேல் வந்திருக்கிறார். அவர் அந்த கேபினட் மீட்டிங்கில் இடம்பெறுகிறார். ஆக ரிகன்ஸ்ட்ரக்ஷனுடைய வேலைகளை பற்றி இப்பொழுது ஆலோசிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஏதேச கைகூடி வருகின்ற ஒரே போர் நிறுத்தத்தை நெதன்யாஹூ எப்படியாவது தட்டி கவிழ்த்து விட்டால்தான் நாம் வாழ முடியும் என்று நினைக்கிறான். அடுத்தது வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் வெஸ்ட் பேங்கில் ஹெர்மான் ரோடே இன்னைக்கு எதெல்லாம் நம்ம அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு சென்று தொழக்கூடிய பாதைகளோ அவற்றையெல்லாம் வழியடைத்து வழிமறைத்து நின்று கொண்டு இருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். ஜெனில்ல பயங்கரமான சண்டையிட்டு தடைகளை அகற்றி இருக்கிறார்கள். அதே போல ஜெருசலத்தில் நேற்று மாலையும் இன்று காலையும் ஹூத்திஸ் வந்து தங்களுடைய தாக்குதலை நடத்தி மக்களை எல்லாம் பதுங்கு குழிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இதனால் யூதர்கள் செட்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய வந்தேரிகள் பள்ளிவாசலுக்கு செல்பவர்களை பெரிய அளவில் தடுத்து விட முடியாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யூதர்கள் இன்னும் அந்த பள்ளிவாசல் வளாகங்களையே சுற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு சில செலிபிரேஷன்ஸ் பாக்கி இருக்கு, சில அதாவது திருவிழாக்கள் பாக்கி இருக்கிறது, மீதி இருக்கிறது என்று சொல்லி இருக்கின்றன.
சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படி இந்த போர் நிறுத்தம் தாமரை இலை தண்ணி போல் நடந்து கொண்டு இருக்கிறது. நமது நேயர்கள் பலரும் சுட்டி காட்டியது போலவும் நமது நண்பர்கள், இன்னும் உலக அரங்கில் உள்ள எழுத்தாளர்கள், இராணுவ நோக்கர்கள் எல்லாம் சொல்வது போல இந்த போர் நிறுத்தத்தை வந்தால் கூட எப்படியாவது தட்டி கவிப்பதற்கு கவிப்பதற்கு நெதன்யாஹூ முயற்சி செய்வான். ஆகவே முழு அளவு யுத்தம் ஒன்றுதான் இஸ்ரேலை முழுமையாக காசாவிலிருந்து வெளியேற்றும். அது தொடர்ந்து நடக்கும் வரைக்குத்தான் தனி பாலஸ்தீனம் நமது கை கூ நமக்கு கைகூடும் என்று இராணுவ நோக்கர்களும் சொல்கிறார்கள். சாதாரணமாக நமது நேயர்கள் வரைக்கும் எல்லோரும் சொல்லக்கூடிய அளவுக்கு அது இருக்கிறது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.